மீடியா 7 நியூஸ் செய்திகளுக்காக ஐஸ்வர்யா.
வருகிற 27ஆம் தேதி கோவையில் முழு அடைப்பு மற்றும் 100 வார்டுகளில் மறியல் திமுக மற்றும் எதிர்க்கட்சிகள் அறிவிப்பு. திமுக மற்றும் தோழமை கட்சிகள் தலைவர்கள் கூட்டம் கோவை மாவட்ட திமுக அலுவலகத்தில் நடைபெற்றது. திமுக மற்றும் தோழமை கட்சிகளின் மாவட்ட தலைவர்கள் கூட்டம் கோவை மாநகர மாவட்ட திமுக பொறுப்பாளர் நா. கார்த்திக் எம்எல்ஏ அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் தமிழக அரசும் கோவை மாநகராட்சியும் மிக கடுமையாக மக்கள் பெரிதும் பாதிக்கின்ற வகையிலே உயர்த்திய 100% சொத்து வரி உயர்வை ரத்து செய்ய கோரியும், கோவை மாநகராட்சி நிர்வாகம் 26 ஆண்டு காலத்திற்கு பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த சூயஸ் எனும் தனியார் நிறுவனத்திற்கு வழங்கியுள்ள குடிநீர் பராமரிப்பு ஒப்பந்தத்தை தமிழக அரசும் கோவை மாநகராட்சியும் ரத்து செய்ய கோரியும், மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் பல்லாயிரக்கணக்கான மக்களை திரட்டி வருகிற 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கோவையில் முழு அடைப்பு மற்றும் கோவை மாநகராட்சியின் அனைத்து பகுதிகளிலும் மறியல் போராட்டம் நடத்துவது என்றும் முடிவு செய்யப்பட்டது. இக்கூட்டத்தில் கோவை பாராளுமன்ற உறுப்பினர் PR Natarajan, திமுக சொத்து பாதுகாப்பு குழு துணைத் தலைவர் பொங்கலூர் நா. பழனிசாமி, கோவை தெற்கு மாவட்ட பொறுப்பாளர் தென்றல் செல்வராஜ், காங்கிரஸ் கட்சியின் மாநில செயல் தலைவர் மயூரா எஸ். ஜெயக்குமார், மதிமுக மாவட்ட செயலாளர் RR Mohankumar, தந்தை பெரியார் திராவிடர் கழக பொதுச் செயலாளர் கோவை ராமகிருஷ்ணன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் வே. ராமமூர்த்தி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எம். ஆறுமுகம், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி மாவட்ட செயலாளர் பிரேம், தனபால், தி.க. சிற்றரசு, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் முகமது பஷீர், மனிதநேய மக்கள் கட்சியின் ஜிம் பாபு, ஆதித்தமிழர் பேரவை க. இனியவன், இந்திய ஜனநாயக கட்சியின் சிவா மற்றும் கழக நிர்வாகிகள், தோழமை கட்சிகளின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
கடந்த ஆண்டு 100% வரி உயர்வினை செய்து அதன் மூலமாக பொதுமக்கள் பெரிய அளவிலே பாதித்திருக்கின்றார்கள். குடியிருப்புகளுக்கு 50% வரி உயர்வும், அதே போலவே குடியிருப்பு அல்லாத கட்டிடங்கள், வணிக வளாகங்கள், அலுவலகங்கள் என்று அனைத்து கட்டிடங்களுக்கும் 100% வரி உயர்வை செய்த காரணத்தினால் இந்த கோவை மாநகராட்சி பகுதியிலே மாநகராட்சிக்கு எதிராகவும் மக்கள், அதாவது இந்த அரசுக்கு எதிராகவும் மிகப்பெரிய கொந்தளிப்பில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வரி உயர்வை எதிர்த்து ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், எங்களது அன்பு தலைவர் தளபதி அவர்கள் கடந்த ஆண்டே கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி இந்த அரசுக்கு எதிர்ப்பினை தெரிவித்தார்கள். அதை போலவே எங்களது தோழமை கட்சிகளும் இந்திய தேசிய காங்கிரஸ், மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட எங்களுடைய தோழமை கட்சிகள் அனைத்து கட்சிகளுமே பல்வேறு போராட்டங்களை அடுத்தடுத்து நடத்தி இருக்கின்றன. கடந்த வாரத்தில் கூட எங்களது கட்சிகள் சார்பில், எங்களுடைய தோழமை கட்சிகள் சார்பிலே பல்வேறு போராட்டங்களை நாங்கள் நடத்தி இந்த மாநகராட்சிக்கு எதிர்ப்புகளை தெரிவித்தோம். அது மட்டுமல்ல, மாநகராட்சியினுடைய ஆணையாளரை நேரடியாக சந்தித்து அநியாயமாக அக்கிரமமாக 100% வரி உயர்வு என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வரி உயர்வு, ஆகவே அதை நீங்கள் அமல்படுத்தக்கூடாது, செயல்படுத்தக்கூடாது என்ற வேண்டுகோளை நாங்கள் எல்லாம் வைத்தோம். அதையும் மீறி கடந்த ஆண்டு முதல் 2018 இதுவரைக்கும் அந்த வரி வசூலை, நிலுவையில் இருக்கக்கூடிய வரி வசூலையும் இந்த அரசு வரி வசூல் செய்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த வரி வசூலை எதிர்த்து மக்கள் இன்றைக்கு கொந்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டம் நடத்த வேண்டும் என்று இன்றைக்கு மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியினுடைய அனைத்து தலைவர்களும் நாங்கள் இங்கு ஒன்று கூடி நாங்கள் எல்லாம் பேசியிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, சூயஸ் என்ற பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த பன்னாட்டு நிறுவனமான அந்த சூயஸ் நிறுவனத்திற்கு ஓராண்டு காலத்திற்கு திட்ட ஆய்வு, 4 ஆண்டு காலம் கட்டுமான பணிகள் மேற்கொள்வது, 21 ஆண்டு காலத்திற்கு அந்த குடிநீர் பராமரிப்பு பணிகளை அந்த சூயஸ் என்ற தனியார் நிறுவனம் மேற்கொள்வது என்று சொல்லி தன்னிச்சையாக இங்கு இருக்கக்கூடிய உள்ளாட்சித்துறை அமைச்சர் SP Velumani அவர்களும் இங்கு இருக்கக்கூடிய மாநகராட்சி அதிகாரிகளும் சட்ட விதிகளுக்கு புறம்பாக இன்றைக்கு அந்த சூயஸ் என்ற நிறுவனத்திற்கு குடிநீர் பராமரிப்பு பணிகளை, அந்த ஒப்பந்த பணிகளை கொடுத்திருக்கின்றார்கள். இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா மாநகராட்சியினுடைய வரலாற்றில் அதிகபட்சமாக 5 வருஷத்துக்கு மேலே எந்த ஒரு நிறுவனத்திற்கும் பராமரிப்பு பணிகளுக்காகவோ எந்த கான்ட்ராக்டுமே கொடுத்தது கிடையாது. அதுவும் மக்கள் மன்றம் இல்லாத இந்த காலகட்டத்தில் இந்த மாநகராட்சி நிர்வாகம் SP Velumani அவர்கள் யாரிடத்திலும் எந்த கருத்துக்களையும் கேட்காமல் இன்றைக்கு 26 ஆண்டு காலத்திற்கு அந்த குடிநீர் பராமரிப்பு பணி ஒப்பந்தத்தை கொடுத்திருக்கின்றார். நாங்கள் கேட்பதெல்லாம் ஒரு தனியார் நிறுவனத்திற்கு, வெளிநாட்டு கம்பெனிக்கு 26 வருஷத்துக்கு பராமரிப்பு பணிகளுக்கு கொடுத்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தினுடைய பணிகள் என்ன, அந்த நிறுவனம், அந்த துறை எதற்காக இருக்கிறது என்பதைத்தான் நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். ஆகவே இது நாங்கள் கேட்கின்ற கேள்வி மட்டுமல்ல, எங்களுடைய தோழமை கட்சிகள் கேட்கின்ற கேள்வி மட்டுமல்ல, அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் இந்த இரு திட்டங்களையும், சொத்து வரி உயர்வையும் கடுமையாக எதிர்க்கிறார்கள், சூயஸுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒப்பந்தத்தையும் கடுமையாக எதிர்க்கிறார்கள். ஆகவே இந்த அரசை எதிர்த்து எத்தனை கண்டன கூட்டங்கள், அரசனுடைய கவனத்தை ஈர்ப்பதற்கு ஆர்ப்பாட்டங்கள் என்ன நடத்தினாலும் செவிடன் காதில் ஊதிய சங்கை போல இந்த அரசு முற்றிலும் செயலிழந்து ஒரு செவிடனை போல இந்த ஆட்சி இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே பெரிய அளவிலே இந்த அரசனுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக, இந்த மாநகர மக்களை பாதுகாப்பதற்காகவும், வரிச்சுமையிலிருந்து இந்த மக்களை பாதுகாப்பதற்காகவும், எதிர்காலத்தில் இந்த குடிநீர் தட்டுப்பாடு போன்ற பல்வேறு பிரச்சனைகளிலிருந்து மக்களை காப்பாற்றுவதற்காகவும் கோவையில் இருக்கக்கூடிய மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பில் வருகின்ற செப்டம்பர் 27ஆம் தேதி அன்று முழு அடைப்பு போராட்டம் இந்த கோவை மாநகராட்சி பகுதியிலே நடத்துவதென்று இந்த கூட்டத்திலே ஒருமனதாக நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கின்றோம். அதற்குண்டான அனைத்து பணிகளையும், அதற்குண்டான அடித்தள பணிகளை எல்லாம் நாங்கள் விரைவிலே துவக்கப் போகின்றோம். வர்ற 16ஆம் தேதியிலிருந்து ஒவ்வொரு கட்ட பணிகளாக 16ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரை எங்களது மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் ஒருங்கிணைப்பு நிர்வாகிகள் செயல் வீரர்கள் கூட்டங்கள் நடைபெறப் போகிறது. அதே போலவே 17ஆம் தேதியிலிருந்து இந்த மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய எங்களது மாவட்ட தலைவர்கள், தோழமை கட்சியினுடைய மாவட்ட தலைவர்கள், அனைத்து தலைவர்களும் கோவையில் இருக்கக்கூடிய அனைத்து தொழில் நிறுவனங்களின் அந்த நகர்நலச் சங்கங்கள், அந்த தொழில் நிறுவனங்களுடைய கூட்டமைப்புகளை நேரடியாக சந்தித்து ஆதரவுகளை திரட்டப் போகின்றோம். அதே மாதிரி 21ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரை மாநகராட்சி பகுதி முழுக்க அனைத்து வட்டங்களிலும் பகுதிகளிலும் பொதுமக்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், சமூக ஆர்வலர்கள், வணிகர்கள், தொழில் முனைவோர், நகர்நலச்சங்க நிர்வாகிகள், அதே போல அடுக்குமாடி குடியிருப்பு வசிக்கக்கூடிய மக்கள் அனைத்து தரப்பினரையும் சந்தித்து மிகப்பெரிய அளவில் ஆதரவு திரட்டி 27ஆம் தேதி மாபெரும் போராட்டம், அதாவது முழு அடைப்பு போராட்டம் நடத்துவது என்று தீர்மானிக்கப்படுகிறது. அது மட்டுமின்றி அந்த 27ஆம் தேதி அன்று ஆங்காங்கு அனைத்து பகுதிகளிலும் மிகப்பெரிய அளவில் மறியல் போராட்டம் நடத்துவதற்கும் நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். உடனடியாக இந்த அரசும் இந்த மாநகராட்சி நிர்வாகமும் சூயஸோடு போட்ட அந்த ஒப்பந்தத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். அதை போலவே மக்கள் மீது அநியாயமாக, அதான் எந்த வசதியுமே இந்த மாநகரத்தில் இல்லை. குடிக்கிறதுக்கு தண்ணி மாதம் 2 ட்ரிப்பு தான் வருது. சாலைகள் குண்டும் குழியுமா இருக்குது. தெருவிளக்கு இல்லாமல் பல நகர்கள் இருளிலே மூழ்கி கிடக்கிறது. குப்பைகள் குப்பை மேடுகளாக, காடுகளாக, குப்பை மலைகளாக காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த நகரமே சுகாதார சீர்கேட்டின் இருப்பிடமாக இந்த நகரம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலைமையில 100% வரி உயர்வை ஒருபோதும் நாங்கள் ஏற்க மாட்டோம். உடனடியாக அதை நிறுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். அப்படி இல்லை என்று சொன்னாலும் வருகின்ற 27ஆம் தேதி முழு அடைப்பு போராட்டம் மாபெரும் அளவில் நடைபெறும் என்பதை இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.